Hello guys, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாம்ஸ்டர் காம்பேக்டை பற்றி தான் வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து வித்ரா பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சில லிங்க்ஸ் வந்து சென்ட் பண்ணீங்க. அந்த லிங்க்ஸ்லாம் வந்து நான் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன், எப்படி வந்து இது வந்து ஒர்க் ஆகுது, செல் பண்ண முடியுதா அப்படிங்கிறதையும் பார்த்தேன். நிறைய பேர் வந்து யூடியூப்லேயே வந்து வீடியோஸ் வந்து மோஸ்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருப்பாங்க போல், எனக்கு தெரியல. நான் இப்போ தான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். அதை பற்றி தான் நான் வந்து டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதை வந்து செல் பண்ண முடியுமா முடியாதா, இப்போ வந்து நிறையா வந்து இதில் வந்து இஷ்யூஸ்லாம் போயிட்டுருக்கு, அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இதை தான் நீங்கள் வந்து இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டு போயிருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த க நிறைய அப்டேட்ஸ் வந்து நான் வந்து தொடர்ந்து இதில் தான் வந்து கொடுக்க முடியும், அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா கூட பரவாயில்ல, Telegram Channel link வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டா தான் உங்களுக்கு வந்து நான் எந்த வித அப்டேட்ஸாக இருந்தாலும் சரி, பேமெண்ட் ப்ரூஃபாக இருந்தாலும் சரி, செல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த வித அப்டேட் ஹாம்ஸ்டர் காம்பேக்டை பற்றி இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதில் தான் நான் வந்து கொடுக்க முடியும். அதனால் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் என்னால் வந்து யூடியூப்லேயே வந்து போஸ்ட் பண்ண முடியும். இதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹாம்ஸ்டர் காம்பேக்ட்னு மட்டும் கிடையாது, எந்த கிரிப்டோவாக இருந்தாலும் சரி, ஏர்னிங்காக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நான் இதில் தான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக சென்ட் பண்ணுவேன், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இவங்க பார்த்தீங்கன்னா அந்த Hamster Kombat அப்படிங்கிற அந்த பிளாட்ஃபார்ம் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்த அப்டேட் தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து இப்போ வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, மில்லியன் கணக்கில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பில்லியன் யூசர்ஸே வந்து தொட போகிறாங்க போல். இந்த மாதிரி வந்து யூசர்ஸ் வந்து போயிட்டு இருக்கனால அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த ஏர் ட்ராப் வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து டவுட்டாக தான் இருக்குது. இப்போ ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து பில்லியன்ஸ் ஆஃப் யூசர்ஸ்க்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து அவங்க எவ்வளோ காயின்ஸ் வந்து மைனிங் வந்து டெய்லி பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து ப்ராஃபிட் பர் ஹார் ஏற்றிட்டு இருக்காங்க, எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மில்லியன் டோக்கன்ஸ்க்கு மேலே. இப்போ வந்து இது வந்து எல்லாத்துக்குமே வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு பெரிய டவுட்டாக தான் இருக்குது. இதுக்கு வந்து சில ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறத வந்து பேசிக்காக வந்து வச்சிருப்பாங்க. அதை வச்சா மட்டும்தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஏர் ட்ராப் வந்து சப்ளை பண்ண முடியும். அது என்ன அப்படிங்கிறத வந்து நான் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது என்ன மாதிரிலாம் இருக்கலாம் அப்படிங்கிற என்னோட ப்ரிடிக்ஷன் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரிப்டோஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, அதனால தான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து என்ன வந்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ப்ராஃபிட் பெர் ஹார் வந்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அதான் வந்து ஃபஸ்ட்டு க்ரைட்டீரியாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதை தான் வந்து அவங்க பேசிக்காக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க எல்லா விஷயத்தையுமே. மற்றதெல்லாம் வந்து மற்ற க்ரைட்டீரியா வந்து நான் வந்து ரிலேட்டடாக வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அஃபிஷியலாகவே வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னவா இருக்க சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்வைட் பண்ணுறதா இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்வைட் பண்ணுறது வந்து எல்லாத்தாலுமே வந்து பண்ண ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்வைட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்மாக வந்து நம்மளுக்கு வந்து தெரியல. அது வந்து சில பேர்த்தால மட்டும் தான் முடியும். இப்போ வந்து நீங்கள் வந்து சப்போஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறது ஒரு க்ரைட்டீரியா இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களால் வந்து அந்த ஏர்ட்ராப் வந்து வாங்க முடியாது அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து நூற்றில் ஒரு எழுபது பேத்துக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து அதுக்காக சொல்யூஷன் நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வைரல் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண இன்றைக்கான வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்ன வரைக்கும் நீங்கள் Arun Tech Tamil channel subscribe பண்ணால் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் அடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காக தான் வந்து கேட்குறேன். Telegram Channel join பண்ணாலும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைவ் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கிவ்வே வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருப்போங்க, ஒரு லைக் கொடுத்துருப்போங்க, அதை தான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா என்னோட அஃபிஷியல் Telegram Channel link வந்து கொடுத்துருக்கேன். நான் வந்து இந்த Telegram Channel பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா வந்து என்னோட அக்கௌண்ட் வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் ஜஸ்ட் வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா சரி என்னோட அக்கௌண்ட் வந்து வந்துடும். நீங்கள் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி உங்களோட ஹாம்ஸ்டர் காம்பேக்டோட லிங்க் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்வைட் பண்ணி விட்றது அப்படிங்கிறது வந்து ஒரு க்ரைட்டீரியா இருக்க சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒருத்தவங்களோட லிங்க் வந்து நான் வந்து அந்த வீடியோ கீழே வந்து வச்சிருவேன். எவ்வளோ பேர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து சொல்ல தரல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வைக்கிறேன் அப்படின்னா வந்து ஒரு மினிமமாக பார்த்தீங்கன்னா ஒரு டென் மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தா கூட உங்களுக்கு வந்து ஒரு டென் மெம்பர்ஸ் வந்து இன்வைட் வந்து கிடைப்பாங்க. உங்களுக்கு வந்து பேசிக்கான இன்வைட் ஃப்ரெண்ட்ஸில் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு சாதாரணமாக உங்கள்கிட்ட வந்து பேசிக்கான ஒரு லெவல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் இன்வைட் பண்ணியிருந்தால் உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான் ரூலாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு டென் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேலிடாக உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். அதனால வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த மாதிரி டெய்லியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சென்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்து நான் டெய்லியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களோட லிங்க்கையும் நான் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி இப்போ நியூ யூஸராக இருந்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அப்படி உங்களால் வந்து இப்போ வந்து இப்போ இப்போ உங்களால் ஸ்டார்ட் பண்ணால் உங்களால் வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக வந்து முடியாதான் நான் வந்து சொல்லுவேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம யூசர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்காக நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணால் கூட போதும். ஜஸ்ட் இந்த பாட்டை மட்டும் ஓப்பன் பண்ணால் போதும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ப்ராஃபிட் பெர் ஹாரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்வைட் ஃப்ரெண்ட்ஸை பற்றி பார்க்குறதே இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ ஏகப்பட்டான இஷ்யூஸ் வந்து இதில் வந்து போயிட்டுருக்கு. அந்த இஷ்யூஸ்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து அதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து இது வந்து செல் பண்ணுற மாதிரி வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து நிறைய வெப்சைட்ஸோட லிங்க் வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணி அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்லேயே வந்து சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஃபேக் வெப்சைட்ஸ் வந்து இப்போ வருது. நீங்கள் வந்து உங்களோட காயின்ஸு உங்களோட மைனிங் அக்கௌண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை வந்து பிளாக் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்காதீங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து உங்களோட ஹாம்ஸ்டர் ஐடியோ அட்ரஸோ ஏதோ ஒன்று கொடுத்து நீங்கள் பண்ணுறீங்க செல் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களோட அக்கௌண்ட் பிளாக்காக வச்சா கூட சான்சஸ் இருக்குது. அவங்க அவங்களோட அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணி அவங்க வந்து அந்த பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிற மாதிரி கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெப்சைட்ஸ்லாம் எதுவும் நம்பிட்டு இருக்காதீங்க. அஃபிஷியலாக சொன்னால் அவங்களோட பாட்லேயே வரும். அவங்களோட அஃபிஷியல் டெலகிராம் அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்விட்டர் பேஜ் இருக்குது, எல்லாத்துலையுமே வந்து அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க ஏர் ட்ராப் கொடுக்குற மாதிரி இருந்தால். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து டேட் வந்து பொறுமையாக வந்து நான் சொல்கிறேன். என்ன எனக்கு கீழே வந்து ஜாயின் பண்ணவங்க எல்லாத்துக்குமே நான் வந்து கன்ஃபார்மாக அந்த டேட் சொல்லிடுவேன். அதில் எந்த ப்ராப்ளமே கிடையாது. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணல அப்படின்னா வந்து பண்ணுங்கள். இப்போ உங்களால் ஜாயின் பண்ணால் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் டவுட் தான். நான் வந்து ஃபஸ்ட்லேயே வந்து முடியாதுன்னு தான் சொல்லியிருப்பேன். வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எல்லாமே அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து மறக்காமல் வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மைனிங்கை வந்து ஆன் பண்ணி விட்ருங்க. அந்த மைனிங் அந்த அதே மாதிரி இந்த கிளிக் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பாட்ஸ் வச்சு பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கூட உங்களால் வந்து கிராஸ் வெரிஃபிகேஷன் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரன் ரன் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் லேர்னிங் தான். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அல்காரிதம்ஸ் வச்சு தான் அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து எல்லாமே பாட் வச்சு தான் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு வந்து ஏர் ட்ராப் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதனால் வந்து எல்லாத்துக்குமே வந்து இவங்க வந்து செக் பண்ணுவாங்க, அனலைஸ் பண்ணிவிட்டு எல்லா க்ரைட்டீரியாவும் வந்து சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். கன்ஃபார்மாக வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கிடையாது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ நான் வந்து சொல்லிடுறேன். நான் வந்து சில ரூல்ஸ் நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி வந்து இன்வைட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் வைரல் ஆக்குனா தான் நம்மளால் வந்து நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து லைக் லைக் பண்ண சொல்லுங்கள். லைக் பண்ணால் இந்த வீடியோ ஒன்று எக்ஸ்ட்ரா நாலு பேர் ஒரு சஜஷனில் வந்து போகும். அதுக்காக தான் கேட்குறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து டெய்லி ரிவார்டு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டெய்லி கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதை நீங்கள் பண்ணிடணும். நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேலே வந்து உங்களுக்கு லெவல்ஸ் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து நீங்கள் வந்து மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறத வந்து தவிர்த்துருங்க. ஆல்ரெடி சின்ன அக்கௌண்ட் வச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து டெலிட் பண்ணி விட்ருங்க. அது கூட உங்களால் பார்ப்பாங்க. சேம் ஐபியாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஏர்ட்ராப் இல்லாமல் கூட போக சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து இவங்க வந்து லெவல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இவங்க வந்து கொடுக்க சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். ப்ராஃபிட் பர் ஹார் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட செக்யூரிட்டியும் வந்து பார்ப்பாங்க. அதனால் வந்து எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதனால் வந்து பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க வந்து இப்போ லார்டு வந்து ரீச் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஹாப்பியாக தான் இருந்துச்சு. கிராண்ட் மாஸ்டர் வந்து நம்மளாலே என்ன கிராண்ட் மாஸ்டர் நம்மளால் வந்து ரீச் பண்ண முடியல. அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து லார்டு வரைக்கும் போயிட்டாங்க. பெரிய விஷயம் தான். அவங்க நம்மளுக்கு முன்னாடி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ யூஸ் பண்ணால் கூட உங்களால் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எப்பிக்கை வந்து தாண்ட முடியும். அதனால் வந்து எப்பிக்கை வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து என்ன டிசம்பர் அந்த டைமில் தான் உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது ஏர்ட்ராப் வந்து கொடுக்க. அதனால தான் சொல்கிறேன். அதனால் வந்து வீடியோஸ் வந்து தொடர்ந்து இதை பற்றி நான் வந்து போடு போடுவேன் கன்ஃபார்மாக. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்டேட்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்களுக்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து இதில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வந்து தெரியல, ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. அதனால் வந்து போகிறவங்க வரவங்க எல்லாமே அதை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டெய்லி சைஃபர்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்கம் வந்து கிடைக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் செக்இன் பண்ணுறது எல்லாமே நீங்கள் பண்ணிருங்க. அந்த வீடியோ வீடியோஸ் கொடுக்குறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மைனிங்கில் வந்து சில இந்த ஸ்பெஷல்ஸ் கொடுத்துருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பை பண்ணி விட்ருங்க. ப்ராஃபிட் பர் ஹாரை கொண்டு போயிட்டு நீங்கள் ஒன் மில்லியனாக வச்சிருங்க. ஒன் மில்லியனுக்கு மேலே வந்து வச்சு விட்ருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இது கிடைக்கும். ஒரு ஒன் ஹாருக்கு ஒன் மில்லியன் கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்கம் கிடைச்சிடும். ஈஸியாக நீங்கள் பில்லியனை வந்து ரீச் பண்ணிட முடியும். அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் சூப்பராக வந்து ஒர்க் ஆகும். அதனால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து மஸ்ட்டு வந்து லீவ் பண்ணிட்டு போங்க உங்களோட லிங்கை. இந்த அதாவது வந்து ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ண முடியாதவங்க அவங்களுக்காக தான் சொல்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு கிவ்வே பற்றின அப்டேட் வந்து சொல்கிறேன்.